ஹாய் நண்பா, வணக்கம். நலம் நலமறிய ஆவல். நேற்று நடந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். அந்த தீர்மானம் இதோ: பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு படின் அளவை அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப மேலும் ரெண்டு சதவீதம் உயர்த்த வேண்டும். அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு இணையாக இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசு முன் வர வேண்டும் என சித்திரை முழுநிலவு மாநாட்டில் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீர்மானம் வெளியிட்டார். நல்லது செய்கிறதுக்கு வெளிநாட்டிலிருந்தோ இல்லை பூலோகத்திலிருந்தோ இல்லை பூமியை பிளந்து கொண்டோ யார் வேண்டுமானாலும் என்னை பொறுத்தளவு வரலாம் என்பதை நான் அன்போடு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நண்பா?